அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 2/5/2025 சித்திரை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 5:57. சூரிய லக்னம் மேசம். அனுசம் கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சோர்வு மனப்பான்மையும் தேவையற்ற கவலைகளும் காணப்படலாம். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்வது நல்லது. பணியில் தவறுகள் செய்ய நேரிடலாம். எனவே உங்களுடைய தவறுகளை கண்டுணர்ந்து அதனை சரி செய்து கொள்வது நல்லது. உங்கள் துணையிடத்துல சகஜமான அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. உங்கள் துணையை புரிந்து கொள்வதற்கான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்ள வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லலாம். பணப்புழக்கம் சிறப்பாக இருக்காது. தேவையில்லாத செலவினங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். உங்களுடைய தோள்களில் வலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் இருக்க வேண்டிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். விஷயங்களை யதார்த்தமாக கையாள வேண்டும். உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகள் நேரிடலாம். பணியிட சூழல் அவ்வளவு சிறப்பாக இருக்காது. ஏற்ற இலக்கங்கள் காணப்படலாம். உங்க துணையிடத்துல அமைதியான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ளுங்கள். சில சமயங்களில் நீங்கள் கட்டுப்பாட்டை இழப்பீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். நிதி நிலைமை மோசமாக இருக்கு. அதிகரிக்கும் செலவினங்கள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். மன அழுத்தம் காரணமாக கழுத்துகளில் விரைப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று சவாலான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். நல்ல இசை கேட்பது, ஆன்மீக விஷயங்களில் ஈடுபடுவது போன்றவை நல்ல பலன்களை பெற்றுத்தரும். பணியிட சூழல் உங்களுக்கு அதிருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. இது உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் துணையுடனான அணுகுமுறையில் தீவிரம் காட்டுவீங்க. நட்பான அணுகுமுறை மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்கலாம். போதிய அளவு பணம் இருக்காது. இதனால் நீங்கள் பிறரிடம் கடன் வாங்க நேரிடலாம். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. காய்ச்சலினால் தொந்தரவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுக்கு சில அசௌகரியங்கள் காணப்படலாம். உங்களுடைய முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் குறைந்த முயற்சியிலேயே நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பணியில் வளர்ச்சி காணக்கூடிய நாள். உங்களின் பணிக்காக மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் துணையிடத்தில் அதிக அன்பை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இது உங்கள் துணையை நன்கு புரிந்து கொள்ள உதவும்.
நிதி வளர்ச்சி சிறப்பாக இருக்கு. இன்று உங்களுடைய சேமிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. ஊக்கத்தொகை கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் அதிக ஆற்றல் காரணமாக உங்களுடைய தேக ஆரோக்கியம் சிறந்து காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமான முடிவுகளை இன்று நீங்கள் எடுக்கலாம். இன்று உங்களுடைய மனம் தெளிவுடன் காணப்படும். இதனால் பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணியை அனுபவித்து செய்வீங்க. திறமைக்கான அங்கீகாரம் கிடைப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வெளிப்படையான உணர்வுகளின் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்தி கொள்ளலாம். அதிக பணம் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. இன்று உங்களுடைய வணிகத்தில் ஈடுபடுவதன் மூலம் லாபம் பெறலாம். இன்று நீங்கள் சுறுசுறுப்புடனும் திடமாகவும் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, யதார்த்தமான அணுகுமுறை தேவை. வெளியிடங்களுக்கு சென்று வருவதன் மூலம் உங்களுக்கு ஆற்றல் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. பணி செயல்திறன் நன்றாக இருக்கு. உங்கள் திறமைக்கான பாராட்டு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. நல்ல ஒரு புரிந்துணர்வை வளர்ப்பதற்கு உணர்ச்சி வசப்படுதலை நீங்கள் தவிர்க்க வேண்டும். உங்கள் துணையிடத்துல சகஜமான அணுகுமுறை வேணும். செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேணும். பணத்தை கவனமான முறையில் நீங்கள் கையாள வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. தொண்டையில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, குறைந்த வளர்ச்சியே காணக்கூடிய நாள். சவால்கள் நிறைந்திருக்கும். உங்களுடைய பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்கு இன்று கடினமாக இருக்கும். சக பணியாளர்களுடன் நல்ல உறவு முறை காணப்படாது என்றாலுமே நீங்கள் பொறுமையுடன் கையாண்டால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் துணையிடத்தில் கவனமற்ற மற்றும் அக்கறையற்ற பேச்சின் மூலமாக தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்படலாம். இதனால் கவனமாக செயல்பட்டால் உங்களுக்கு நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்க முடியும். பயணத்தின் போது பண இழப்புகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. கவனமாக கையாள வேண்டும். தலைவலிக்கான வாய்ப்பு உள்ளது. தியானம் மேற்கொள்வதன் மூலம் அமைதி பெறலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, நம்பிக்கையோடு காணப்படுவீங்க. நல்ல பலன்கள் கிடைப்பதற்கான நல்ல ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு காணப்பட்டிருக்கு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாள். பணி செயல்திறனில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடியதாக இருக்கு. மேலதிகாரிகளின் பாராட்டை நீங்கள் பெறுவீங்க. வெளியிடங்களுக்கு செல்வதன் மூலம் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இது இருவருக்கும் இடையே புத்துணர்ச்சியை தரக்கூடியதாக இருக்கு. இன்று வீட்டு பெரியவர்களிடம் பணம் பரிசாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. நல்ல ஒரு ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கிய குறைபாடு எதுவும் இருக்காது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடைவதற்கு சாதகமான ஒரு நாள். நம்பிக்கையுடன் காணப்படுவீங்க. கடினமான பணிகளை நீங்கள் எளிதில் முடிப்பீங்க. உங்களுடைய பணி செயல்திறன் பாராட்டத்தக்க வகையில் இருக்கு. உங்களுடைய பணிக்கான பாராட்டை நீங்கள் பெறுவீங்க.
உங்கள் துணையிடத்தில் ஆழ்ந்த ஒரு புரிந்துணர்வை நீங்கள் பகிர்ந்து கொள்வதன் மூலம் நல்ல ஒரு புரிந்துணர்வை அனுபவித்து மகிழலாம். நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. உங்களுடைய சேமிப்பு நிலை உயர்வதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி கிடைப்பதற்காக தைரியமும் உறுதியும் உங்களிடம் இருக்க வேண்டியது அவசியம். எதையுமே லேசாக எடுத்துக்கொள்ளும் போக்கு உங்களிடம் நல்ல பலன்களை தரக்கூடியதாக இருக்கு. அதிகமாக பணி சுமை, பணியில் மும்பரமாக நீங்கள் இருப்பீங்க. இதனால் பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கொடுக்கப்பட்ட பணிகளை நீங்கள் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். உங்கள் துணையிடத்தில் அமைதியான அணுகுமுறையை நீங்கள் கையாள வேண்டும். நல்ல ஒரு புரிந்துணர்வை உருவாக்கி கொள்ள வேண்டும். இதனால் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. பயணத்தின் போது பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. செரிமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று அனுபவம் உங்களுக்கு நல்ல ஒரு பாடத்தை கற்றுத்தரும். ஆன்மீக ஈடுபாடு மகிழ்ச்சியையும் ஆறுதலையும் உங்களுக்கு பெற்றுத்தரலாம். பரபரப்பான வேலைகள் காணப்படலாம். திட்டமிட்டு பணியாற்றுவதன் மூலம் நல்ல பலன்கள் காணலாம். உங்க துணையிடத்துல இன்று முரண்பட்டு இருப்பதாக உணர்வீங்க. நட்பான அணுகுமுறையை கொண்டு வர அவரை புரிந்து கொள்ள முயற்சி செய்வது நல்லது. வீட்டு சீரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்வீங்க. இன்று செலவுகள் அதிகமாக காணப்படலாம். சளி மற்றும் இருமல் சம்பந்தமான பிரச்சனைகள் காணப்பட வாய்ப்பு இருக்கு. குளிர்ந்த பானங்கள் அருந்துவதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்று அனைத்து வகையிலுமே முன்னேற்றம் காணப்படும். உங்களுடைய முயற்சி மற்றும் உற்சாகம் மூலம் தொடர்ந்து நீங்கள் வெற்றி பெறக்கூடியதாக இருக்கு. பணி சார்ந்த புதிய வாய்ப்புகள் ஆழ்ந்த திருப்தியை உருவாக்கும். பணியை அனுபவித்து செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களின் அன்பான உணர்வுகளை பகிர்ந்து கொள்வதன் மூலம் உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை தக்க வைத்து கொள்வீங்க. அதிக பணவரவு காணப்படும். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.